வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மகா அவதார் நரசிம்மா அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. ரிலீஸ் ஆகி 10 நாட்கள் ஆயிருச்சு. 15 கோடி ரூபாயில் எடுக்கப்பட்ட படம். மகாவிஷ்ணுவுடைய நரசிம்ம அவதாரம் குறித்து அந்த படத்தில் நரசிம்ம அவதாரத்தை பற்றி தான் படமே. 15 கோடி செலவு. இப்போது வசூலில் 100 கோடி ரூபாய் நெருங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான அப்டேட்டை பார்க்குறோம். இந்த படத்தை தயாரித்தது யார் தெரியுமா? கர்நாடகாவை மையமாக கொண்ட ஹோம்பாலே ஃபிலிம்ஸ். கேஜிஎஃப் படத்தெல்லாம் எடுத்தாங்களே அவங்க தான். கேஜிஎஃப், காந்தாரா இந்த படத்தை எடுத்தவங்க தான் இந்த மகா அவதார் நரசிம்மா படத்தையும் எடுத்திருக்காங்க. இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மகாவிஷ்ணுவுடைய 10 அவதாரங்களையும் படமாக ரிலீஸ் பண்ண போறாங்களாம். 2 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு அவதாரமாக படம் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு ஹோம்பாலே ஃபிலிம்ஸ் அறிவிச்சிருக்காங்க. 2 வருஷத்துக்கு ஒரு படம் அப்படின்னா 20 வருஷம் ஆகும். 2045 வரைக்கும் ஒப்பந்தம்லாம் சைன் ஆயிருக்கான். 10 அவதாரங்களை படமாக நாங்கள் வந்து வெளியிட போகிறோம் அப்படின்னு முதல் படமாக மகா அவதார் நரசிம்மா படம் வெளிவந்திருக்கு. படத்தை பார்த்தவங்கலாம் சூப்பராக வந்து ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. இந்த வீக்கெண்டில் குழந்தைகளை ஃபேமிலி மெம்பர்ஸோட பார்க்க வேண்டிய படம் மகா அவதார் நரசிம்மா. மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு போய் பார்த்துருங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? ரெண்டாவது டாபிக், பாஜகவுடைய தேசிய செயற்குழு உறுப்பினர் H RAJA இருக்கார்ல, அவர் ஒரு படத்தில் நடிக்கிறாருங்க. என்ன படம் தெரியுமா? கந்தன் மலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு பேர் வச்சிருக்காங்க. இயக்குனர் வீரமுருகன் அந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு. திருப்பரங்குன்றம் மலை தொடர்பாக இஷ்யூ நடந்துக்கு இருக்குல்ல, சமீபத்தில் கூட ஏகப்பட்ட டிபேட்ஸை நம்ம பார்த்தோம். அது தொடர்பாக முழுக்க முழுக்க இந்த படத்தில் வந்து காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கான். திருப்பரங்குன்றம் மலையுடைய ஆரிஜினு, அதில் நடக்கக்கூடிய அரசியல், இதை பற்றி அந்த படத்தில் காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதில் மெயின் லீடாக H RAJA அவர்கள் நடிச்சிருக்காரு. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் வந்து வெளிவந்திருக்கு. H RAJA அவர்களுடைய ஃபர்ஸ்ட் லுக் வந்து வெளிவந்திருக்கு. நல்லா பெரிய மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு H RAJA அவர்கள் இதில் வந்து நடிச்சிருக்காரு. வெயிட் பண்ணலாம். இந்த படத்துடைய டீசர் ட்ரெய்லர் இருக்கு பார்த்தீங்களா, அது அடுத்தடுத்து வெளியாகும். இந்த படத்துடைய டீசர் ட்ரெய்லரை அண்ணாமலை அவர்கள் தான் ரிலீஸ் பண்ண இருக்காராம். கூடிய விரைவாக அதற்கான அப்டேட் வரும். எப்போ வெளியாக இருக்கு அப்படிங்கிற அப்டேட்டு விரைவாக வர இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். ஸோ பாஜக தொண்டர்கள் எல்லாமே இதற்கு வரவேற்பு தெரிவிக்கிறாங்க. திராவிடியன் ஸ்டாக்ஸு தீக்காலாம் பார்த்தீங்கன்னா கதறிக்கு இருக்காங்க. சும்மாவே H RAJA பேசுறாரு அப்படின்னா தீக்காலாம் கதறுவாங்க. இதில் கந்தன் மலை அப்படிங்கிற படத்தில் மெயின் லீடாக நடிக்கிறாரு. அதுவும் திருப்பரங்குன்றம் அந்த மலை குறித்து அந்த படத்தில் தீம் இருக்கிறதுனால மேலும் தீக்காவுடைய கதறல் அதிகமாயிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ராகுல் காந்திக்கு சுப்ரீம் கோர்ட்டு கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. ராணுவ வீரர்களை அவதூறுபடுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு டிஃபமேஷன் கேஸ் ராகுல் காந்திக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல விசாரணைக்கு வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, 2000 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கு சீனா நம்மளுடைய எல்லையை ஆக்கிரமிச்சிட்டாங்க, இந்திய நிலப்பகுதியை ஆக்கிரமிச்சிட்டாங்க, என்ன பண்ணிக்கிருக்காங்க அங்கே செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி பேசியிருக்காரு. இதற்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சு இப்போ டிஃபமேஷன் கேஸ் போடப்பட்டிருக்கு. இந்த கேஸ்ல நீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இதற்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2000 ஸ்கொயர் கிலோமீட்டர் இந்தியா பகுதி ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இதை நீங்க சொன்னீங்க? ஆதாரத்தை கொடுங்க.
பார்லிமெண்ட்ல இதை பற்றி எதுவும் பேசாமல் சோசியல் மீடியாவில் இப்படி எதுக்காக அவதூறாக பதிவு போடுறீங்க, எதுக்காக நம்மளுடைய இராணுவத்தை வந்து கொச்சைப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு ராகுல் காந்திக்கு மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. பேச்சுரிமை இருக்கு அப்படிங்கிறதுனால என்னத்தை வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. ஆதாரத்தின் அடிப்படையில் எதா இருந்தாலும் பேசணும். ஆதாரத்தை கொடுங்க. உண்மையான இந்தியராக இருந்தீங்கன்னா இனிமேல் இது மாதிரியெல்லாம் பேசாதீங்க, இப்படியெல்லாம் இராணுவத்தை கொச்சைப்படுத்துகிற மாதிரியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு ராகுல் காந்திக்கு செக் வச்சிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? டொனால்ட் ட்ரம்புக்கு பலத்தை அடிங்க. இந்தியாவை சீண்டினதும் சீண்டினாரு. இப்போ அமெரிக்காவில் ட்ரம்புக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. அமெரிக்கா முழுவதும் போராட்டத்தை இன்னைக்கு அறிவிச்சு இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. எதுக்காக போராட்டம் தெரியுமா? மோசமான கொள்கைகள் மூலமாக அனைத்து தரப்பினரையும் பாதிப்படைய செய்வதாக குற்றம் சாட்டி பொதுமக்கள் வந்து போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. இதனால ட்ரம்ப் பெரிய தலைவலியில இருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.